ராதே கிருஷ்ணா. ஓம் நம சிவாய. கிருஷ்ணேஸ்வர் மகாதேவர் 12 ஜோதிர்லிங்கத்தில் ஜோதிர்லிங்கமான ஒருத்தர் இந்த கிருஷ்ணேஸ்வர் மகாதேவர். அந்த கோவிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிவாலய சரோவரம்ன்ற குளம் இதுதான். கிருஷ்ணா அப்படின்ற பக்தை நித்தியம் இந்த இடத்துல மண்ணால் சிவலிங்கம் பிடிச்சு நித்தியம் அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு இதே குளத்துல தான் அவ்வளோ அழகாக சிவபெருமானுடைய அந்த சிவலிங்கத்தை விசர்ஜனம் பண்ணுவா. இந்த தீர்த்தம் சிவபெருமான் பார்வதி தேவியினுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தன்னுடைய திரிசூலத்தினாலே உண்டாக்கின குளம். இதே குளத்துல தான் கிருஷ்ணாவுடைய சகோதரி கிருஷ்ணாவினுடைய மகனை கண்டந்துண்டமாக வெட்டி இதில் போட்டுடுறா. இதே குளத்திலிருந்தான் அந்த பைய திரும்பவும் உயிரோடு வெளில வந்தான். இதே குளத்துல தான் சிவபெருமான் கிருஷ்ணாவுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க கிருஷ்ணா அவள் சொன்னா, எப்பொழுதுமே சூரியன் சந்திரன் உள்ள வரைக்கும் நீ இந்த இடத்துல இருக்கணும், என்றைக்குமே உன் பேரோட என் பேர் இருக்கணும்னு சொல்ல கிருஷ்ணேஸ்வர் மகாதேவராக அவர் இந்த ஔரங்காபாத் பக்கத்தில் எல்லோரா குகைகள் பக்கத்தில் கோவில் கொண்டிருக்கார். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் கிருஷ்ணேஸ்வர் மகாதேவருடைய கோவில் சிவாலய சரோவரம் அப்படின்னு இந்த குளத்துக்கு பெயர். கிருஷ்ணேஸ்வர் கோவிலுக்கு வரவா கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது, சிவாலய சரோவரம். ராதே கிருஷ்ணா.